கேரளாலேருந்தோ இல்லை கர்நாடகாவோ இல்லை மற்ற பகுதியில் இருக்கிற பலாவோட இது டேஸ்ட் அதிகம். மற்ற பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிஸ்ஸோட ரேட்டு சொல்லுவாங்க.
ஓகே.
இங்கே கிடைக்கிற பலாப்பழத்துக்கு வந்து பிஸ் வந்து சுமார் இருபத்தஞ்சி முதல் முப்பத்தஞ்சு வரையும் கிடைக்கும். இப்போ செய்கிற ஃபர்னிச்சர்ஸ்லாம் இந்த வுட்டில் நல்லாயிருக்கு. பலா மரத்தோட வுட்டில் செய்கிற ஃபர்னிச்சர்ஸ் நல்லா இருக்கும். பலா மரத்தில் தான் தேவைன்னு சொல்லிட்டு சில பேர் வாங்கிட்டு போவாங்க.
வணக்கம் velaantv நேயர்களே, நம்ம இன்னைக்கு பன்ருட்டி பகுதியில் இருக்க இந்த பன்ருட்டி பலாவோடைய சிறப்புகளை வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. ஸோ ப்ரோ, இந்த பன்ருட்டியில் வந்து இந்த பலா ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம்
ஸோ எதனால் இங்கே இது ஃபேமஸ்?
இங்கே பண்ருட்டி பலாவில் வந்துட்டு டேஸ்ட் வந்து மற்ற கேரளாலேருந்தோ இல்லை கர்நாடகாவோ இல்லை மற்ற பகுதியில் இருக்கிற பலாவோட இது டேஸ்ட் அதிகம்.
ம்
அதே மாதிரி சம்மர் சீசனில் இது வந்து இங்கே பெ பெருவாரியாக கிடைக்கும். அதுவும் வந்து இல்லாத இங்கே வந்து செம்மண் பூமி இது. இங்கே இங்கே செம்மண் பூமி எதுக்கு சொல்கிறோன்னா, இந்த எது கெடிலம் ஆற்று பகுதிக்கு இங்கே பண்ருட்டி பகுதியில் கெடிலம் ஆற்றுக்கு இங்கனாலையும் வடலூருக்கு வடக்கால பக்கத்தில் இருக்கிற சுமார் ஒரு ஐம்பது ஐம்பது முதல் ஒரு அறுபது கிராமத்தில் வந்து இதை விவசாயம் சாகுபடி செஞ்சிட்ருக்காங்க.
ம்
இந்த சாகுபடியில் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் இது கிடைக்குன்னா, ஜனவரி முடிஞ்சதுலேருந்து நமக்கு ஆகஸ்ட் வரையும் கிடைக்கும். இது மிட் ஆஃப் சீசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஏப்ரல், மே, ஜூன் இந்த டைமில் வந்து பலாப்பழம் ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும். ரொம்ப நல்லா பழுத்தும். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிற சுச்சுவேஷன் காரணத்தினால அந்த நேரத்தில் பலாப்பழம் ராவாகவே நிறைய கிடைக்கும். இந்த பகுதியில் இருந்து தான் நம்ம தமிழ்நாடு முழுவதாக கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா வரையும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. மற்ற வெளிநாட்டுக்கும் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே கிடைக்கிற காயோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கேஜி வந்து ஒரு பழம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து அஞ்சு ஐந்து முதல் ஐம்பது கேஜி வரையும் கிடைக்குது இங்கே பழம்.
ஓகே ஓகே சரி ப்ரோ, இப்போ வந்து பன்ருட்டி பலாவுக்கு வந்து இப்போது ஜியோடேக் கிட கிடைச்சதா சொன்னாங்க. ஸோ அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
ஆமாம். ஆ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாலும் இல்லை பலாப்பழத்தோட உற்பத்தின்னு பார்த்தாலே நம்ம சவுத் இந்தியா தான் ஃபஸ்ட்டு.
ம்
அதில் வந்துட்டு வெஸ்டர்ன் காட்ஸ்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவில். அதில் இந்த ஏரியாவில் கிடைக்கிற பலாப்பழம் வந்து மிகவும் அதிக சுவை கொண்டதாக இருக்கும். அது வந்து நம்ம பிஸ் வேலைன்னு பார்ப்பாங்க. மற்ற பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிஸ்ஸோட ரேட்டு சொல்லுவாங்க.
ஓகே
இங்கே கிடைக்கிற பலாப்பழத்துக்கு வந்து பிஸ் வந்து சுமார் இருபத்தஞ்சி முதல் முப்பத்தஞ்சு வரையும் கிடைக்கும் பெருவாரியாக.
ஓகே ஓகே ஓகே
இது டேஸ்ட்டை பற்றி சொல்கிறது.
ஓகே ஓகே சரி ப்ரோ, இப்போ வந்து இதில் என்னென்ன சவால்கள் இருக்குது? இப்போ பலாவை வந்து நான் கல்டிவேட் பண்ணுறோம், ஆனால் இதில் வந்து இந்தந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க பலாவில்?
ம் பலா பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து இது பண்ணுறாங்க.
ம்
நடவு செஞ்சு இப்போ பலாப்பழம் வந்து செடியாக வாங்கி வந்து வச்சாங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகும் அது காய்க்கிறதுக்கு.
ம்
அது காய்ச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது வருஷத்து வரையும் ஈல்டு தெரியும்.
ம்
இது பலா பழம் மட்டும் இல்லாத மரமும் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விளைபொருளாக இருக்கும். ஏன்னா இது ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிம்பர் ரேட் வந்து நல்ல ரேட்டு போகும் அன்றைக்கி.
ஓகே ஓகே ம்
அதே மாதிரி உங்களுக்கு வருஷத்துக்கு வருஷத்துக்கு வந்து பலாப்பழமும் உங்களுக்கு கையில் ஒரு ஒரு மரம் வந்து இருபதுலேருந்து முப்பது காய் முதல் கொண்டு காய்க்குதுன்னா ஒரு காய் வந்து நீங்கள் தனிப்பட்ட இங்கே இருக்கிற லோக்கல் வியாபாரிக்கிட்ட கொடுத்தீங்கனாலே ஒரு காய் வந்து இரநூறுவா வரையும் போகும்.
வெளியில் நீங்களாக எடுத்து போய் வெளியில் கொடுத்தீங்கன்னா நல்ல ரேட்டு ஒரு காய் வந்து முந்நூறுலேருந்து நானூறு வரையும் விற்கலாம். ஏன்னா அந்த சீசனுக்கு முன்னாடி காய்க்கிற பலாக்கு நல்ல மதிப்பு இருக்கும்.
Okay
அந்த டைமிங்கில் காய்க்கும்போது அந்த பலாப்பழத்துக்கு வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா ஃபர்தராக இப்போ கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் ஃபுட் ப்ராசஸிங்கு இண்டஸ்ட்ரி வரப்போகுது. ஸோ இது மூலிமா பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தில் வந்துட்டு அல்வா செய்யலாம். இப்போ ஐஸ்கிரீம்ஸுக்கு வந்து ஸ்குவாஷ் நிறைய பண்ண கொடுக்கலாம். இப்போ இருக்கிற விவசாயிங்களுக்கு இனிமேல் தான் கவர்மெண்ட் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாத பலா பிஞ்சை வச்சுட்டு நமக்கு வந்து ரெசிபி, ஃபுட்டு, பிரியாணி இதுக்கெலாம் கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து ட்ரையாக ஆக்கி கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து அந்த பிஞ்சை வந்து ட்ரை பண்ணி கொடுத்தோன்னா சுகரில் சுகர் பேஷண்ட்லாம் நல்லாவே சாப்பிட்லாம் டயபெட்டிஸ்க்கு. அது மட்டும் இல்லாத பலா பழத்தை கட் பண்ணி அதை பவுடர் ஆக்கி ஜாக் ஃப்ரூட் ஃப்ளோர்லாம் கிடச்சிட்ருக்கு இப்போ. அந்த floor வந்து மார்க்கெட்டில் வந்து நல்லாவே அவைலபிலிட்டி நல்லாவே இப்போ நீங்கள் ஆன்லைனில் பார்த்தாலும் போயிட்டு தான் இருக்குது இப்போ.
okay okay
ஒரு சில பேர் இப்போ இப்போ தான் பண்ண ஸ்டார்ட் அப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து கிராமத்தில் அரசடி குடும்பத்தில் ஒரு பேக்கேஜிங் இந்த பலாப்பழம் ஃப்ளோர் கம்பெனி இருக்குது.
ஓகே
இங்கே வடகுத்துன்னு ஒரு கிராமம் இருக்குது, அவங்க பண்ணுறாங்க. இங்கே பக்கத்துலேயே ஒரு சில பேர் இப்போ புதுசாக முடித்த பசங்களாம் ஃபுட் ப்ராசஸிங்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத இப்போ ஷாப்ஸ்லேயும் நிறையா ஜாக் ஃப்ரூட் மில்க் ஷேக்ஸு அதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
okay okay
இவ்வளோ நாளாக இதெல்லாம் தெரியாது யாருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் போயிட்டுருக்கு.
ஓகே. ஸோ இப்போ இந்த பலாப்பழம் வந்து நாற்று, ஸோ அது வந்து எவ்வளோ ரேட்டு போகுது?
இப்போ இங்கே பலாக்கன்று வந்து இப்போ தனித்தனியாக வாங்கினீங்கன்னா ஒரு நூறுரூபா வரும். இப்போ மொத்தத்தில் ஒரு விவசாயமாக மொத்தமாக பண்ணுறாங்கன்னா ஒரு ஐம்பது கன்று இருபது கன்று அப்படி கேட்கும்போது உங்களுக்கு வந்துட்டு கன்று இங்கே ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூபா ரேட்டில் கிடைக்கிது. நல்ல வெரைட்டி எப்படியும் நாட்டு ரகம் தான் இங்கே கிடைக்கிது. மற்ற ரகத்தோட நாட்டு ரகம் வந்து கா வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். இந்த மண்ணுக்கு ஏற்ற விதை இங்கே கிடைக்கிது.
ஓகே ஓகே ஒரு கன்று என்ன ரேட்டுன்னு?
ஐம்பதுலேருந்து நூறு வரையும்.
ஐம்பதுலேருந்து நூறு. சரிங்க ப்ரோ. இப்போ வந்து இந்த கன்றை வந்து ஒரு ஏக்கருக்கு எத்தனை நடவு செய்யணும்?
ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா பலாக்கன்று வந்துட்டு சுமார் வந்து எழுபதுலேருந்து எண்பது கன்றுகள் ந நடவு செய்யலாம்.
ம். ஸோ அதுக்கப்புறம் பராமரிப்புங்கிறது என்னென்ன பண்ணலாம் பலாவில்?
பராமரிப்பு வந்து நமக்கு பராமரிப்புக்கு வந்துட்டு தண்ணி தான் ஃபஸ்ட்டு. முதல் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தண்ணி. ஏன்னா அது வந்து தண்ணி வந்து சம்மர் சீசன்லாம் தண்ணி நம்ம வந்து இப்போ பாய்ச்சி நீர் பாசனம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற நே சீசனில் மழை பெஞ்சிரும். அதிலே நல்லா மரம் வந்து நல்லா க்ரோ ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மருந்து அது அதிகமாக வந்து மருந்து அடிக்கலை. இப்போ தான் பயோ ஃபெர்டிலைசர்ஸு இல்லை கெமிக்கல் ஃபெர்டிலைசரில் அடிக்கிறாங்க. இப்போ அடித்ததுக்கப்புறம் அந்த பிஞ்சு விடுற நேரத்தில் நம்ம மருந்து அடிக்கணும். அதுதான் இதில் பராமரிப்பு பார்த்தா. இல்லை அதுக்கு முன்னாடியே நம்ம மாட்டு எருவோ இல்லை கோட் மனியூர்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம கொடுக்கலாம். கொடுத்தா நல்லாவே க விளைச்சல் தரும்.
Okay okay. சரி, இதில் வேறு பூச்சி நோய் ஏதாவது தாக்குதல் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறீங்களா?
பலா மரத்தில் பார்த்தீங்கன்னா பூச்சி நோய் அந்த அளவு தாக்குதல் இருக்காது.
ம்.
பிஞ்சு வ வர்ற நேரத்தில் நம்ம வந்து கரெக்டான டைமிங்கில் அந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த காயில் வந்து அந்த பூச்சி பிடிக்கிறத நிறுத்தலாம். வேறு எதுவும் இருக்காது.
ஓகே ஓகே.
என்னென்னா அந்த பூச்சி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மழை பெஞ்சதுன்னா அந்த பூச்சி இடுற அந்த தண்ணி வந்து மழை பெஞ்சதுன்னா அந்த பூச்சி இருக்கிற இடத்துல போனால் பழம் வந்து அழுகி கட்டி கட்டி கொட்டிவிடும். அவ்வளோதான்.
கீழே விழுந்துரும்.
இப்போதைக்கு.
Okay okay. இப்போது இந்த பலா மரத்தை ஒரு மரத்தில் இருந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுக்கலாம்?
மரம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது பிஞ்சு கூட விழும்.
ம்
அ விடும் மரத்தில. அத வந்து நம்ம கட் பண்ணிட்டு ஒரு மரத்துக்கு தாங்குற அளவுக்கு தான் ஒரு இருபதுலேருந்து முப்பது கா தான் விடுவாங்க. அப்பதான் கா சைஸும் நல்லா பெருசா வரும்.
ம்.
ஆ கிடைக்கும். நெறையா விட்டுட்டாங்கன்னா, அது வந்து மரம் வந்து எல்லா காவும் சின்ன சின்னதா ஆயிடும். அதனால கா வந்து ஒரு மரத்துக்கு இருபதுலேருந்து முப்பது கா விடுவாங்க. இங்க.
Okay okay.
மரத்தோட எ சைஸ் பொறுத்து விடுவாங்க.
சராசரியாக ஒரு மரத்துலேருந்து உங்களுக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கும்?
சராசரியா ஒரு மரத்தில வருமானம் பார்த்தீங்கன்னா, ஒரு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
நாலாயிரரூபா ஒரு மரத்துலேருந்து நம்மளால் வருமானமாக எடுக்க முடியும்.
ஒரு மரத்துக்குன்னு எடுக்க முடியும்.
இதில் வ பழத்தை தவிர வேறு வருமானமாக என்ன பண்ணலாம்?
அம் பழத்த தவிர பார்த்தீங்கன்னா, இது வந்து காயாவும் பண்ணலாம். இல்ல பலா மரம் இருக்குங்கள, அந்த மரத்த வந்துட்டு ஒரு நீங்க ஒரு அத நடவு செஞ்சு ஒரு முப்பது வயசுல அதுக்கப்புறம் நீங்க வெட்டுனீங்கன்னா, நல்ல டிம்பர்.
ம்.
இதில வந்து இப்ப செய்ற ஃபர்னிச்சர்ஸ்லாம் இந்த வுட்டுல நல்லாயிருக்கு. பலா மரத்தோட வுட்ல செய்ற ஃபர்னிச்சர்ஸ் நல்லா தான் இருக்கு.
ஓகே ஓகே. ம்.
அதுக்கான அவைலபிலிட்டி இங்க இங்க லோக்கல் மார்க்கெட்ல இருக்கு. அது பலா மரத்தில தான் தேவைன்னு சொல்லிட்டு சில பேர் வாங்கிட்டு போவாங்க.
சரிங்க ப்ரோ. இப்போது அந்த பலாமர வளர்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு லாபகரமாக இருக்கா எப்படி?
ம். பலா மரம் லாபகரம் தான்.
Okay okay. அதாவது உங்களுக்கு வந்து நூறுரூபா எண்பது ரூபான்னு போனாலுமே உங்களுக்கு வந்து இந்த மர வளர்ப்பு வந்து லாபமாக தான் இருக்குது.
ஆமா. இப்ப வந்து பழம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப ஒரு ஜனவரிலேருந்து எங்களுக்கு மார்ச்சுக்குள்ள கிடைச்சுதுன்னா நல்ல லாபம்.
ம் ம்.
அதுக்கப்புறம் காய்க்கிற பழம் வந்து ஏன்னா எல்லா ஒரு பழமும் வந்து கிடைச்சதுனால, அது பழம் அந்த நேரத்தில எல்லாம் பழுக்கறதுனால, கொஞ்சம் அந்த நேரத்தில மட்டும் லாஸ் ஆகும். ஏன்னா முன்கூட்டியே எங்களுக்கு காய்ச்சிட்டாலும், இல்ல ஆஃப்டர் ஜூன், ஜூலைல கிடைச்சாலும் லாபம் தான். இந்த ஏப்ரல், மேல வர காய்க்கு மட்டும் கொஞ்சம் வந்து மார்க்கெட் வந்து சரியான இது இல்ல. மார்க்கெட்டிங் இல்ல. என்ன ரீசன்னா வ இப்ப சிட்டி சைட்ல போனா கூட அதுக்கு வெண்டர் வந்து ரோட் சைட்ல வச்சு விக்கிறவங்க மட்டும் தான். அது சரியான ஒரு மார்க்கெட்டிங்கோ இல்ல எடுத்துட்டு போய் குடுக்க முடியல யார்கிட்டயும். இப்ப ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த பலாப்பழத்தில வந்துட்டு அத அறுத்து எ முறையா வந்து பண்ண முடியாததுனால, இது அந்த ஒரு பிரச்சனை இருக்கு.
ஓகே ஓகே. டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ப்ராப்பராக இல்லை, ஒரு ஃபார்ம் டு ஹோம் கொண்டு போகிற அளவுக்கு.
ப்ராப்பரா இல்ல. ம். ஆமா. ஃபார்ம் டூ ஃபோ ஒரு சிட்டில இருக்கவங்ககிட்டயோ, இல்ல வந்து வெளியில இருக்கவங்க கையிலயோ போ மாட்டுது.
ம்.
இது மோஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ரீஜன் மட்டும் தான் இப்போதைக்கு கல்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ஏக்கர் வந்து ஹெக்டேர் வந்து கல்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மத்த ஏரியாவ கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில இந்த ஏரியால தான் அதிகமா வந்து கல்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே
ஏன்னா இங்க இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டரோ யாரு பார்த்தாலும் ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது குடோன் தான். அவங்க வந்து பார்த்து வெளியூருக்கு அனுப்புனா தான்.
ஓகே.
இது எல்லா காய்கறியும், எல்லா பழமும் போற மாரி மார்க்கெட் மார்க்கெட்டா எல்லா இடத்துலயும் போய் சேரல. அதுதான் இதில ஒரு இது.
புரியுது. It's okay bro. இவ்வளோ பலாப்பழத்தை பற்றி எங்களுக்கு தெரியாத விஷயம், ப்ளஸ் வந்து velaantv நேயர்களுக்கு தெரியாத விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thanks bro. ம்.
Okay, thank you.
Okay.